Jeeva Today பார்வையாளருக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர் மற்றும் சர்வதேச பகுப்பாய்வாளர் மூத்த பத்திரிகையாளர் உமாபதி தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ஜீவா.
சார், trump வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் இன்னும் பதவி ஏற்கிறாரோ இல்லையோ, வந்ததுலேருந்தே பயங்கரமான நியூஸ் வரப்போகுது. இந்த H1 விசால வந்து காத்திருப்பவர்களுக்கு கிடைக்கிறது கஷ்டம்ட்டாரு. அப்புறம் எவன்லாம் இல்லீகலா உள்ள வந்தானா எவனும் நீங்க இருக்க முடியாதுன்னு ஓப்பனாவே அவர் சொல்லிட்டார்.
திரும்ப திரும்ப நீங்கள் திருடனுக்கே சப்போர்ட் பண்ணுறீங்களேங்க.
இல்ல இல்ல, நான் சப்போர்ட் பண்ணல, சொல்றேன்.
திருட்டு மொல்ல மாரிகளுக்கும் கேப் மாரிகளும் திருட்டுத்தனமாக அங்கே அமெரிக்காவில் போய் குடியிருக்கவனுக்கும் விட்டுரு.
இல்ல இல்ல, செய்தியா தான் சொல்றேன்.
அவன் இந்தியனாக இருந்தானே தமிழ். இப்போ பக்கத்து வீட்டில் கொள்ளையடிச்சிட்டு போயிடுறான். ஐயோ தமிழங்க பாவம், காசு இல்லாமல் வந்து ஓட்டை உடச்சி அவன் பாட்டுக்கு 10 பவுன் செயினை திருடிட்டு போயிருக்கான். ஒரு தமிழன் திருடிட்டான்னா உடனே கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன் எப்படின்னு சொல்லுவீங்களா நீங்கள்? முதல்ல நீங்கள் தான் போய் அடிப்பீங்க. என்னடா பக்கத்து வீட்டு பிள்ளையா நுழைஞ்சு பாவம் அவன் பொண்ணு கல்யாணத்துக்கு வாங்கி வச்சிருக்க நகையாடா திருடுனேன்னு அப்பு நம்ம தான் போவோம். அந்த மாதிரி எப்படி அமெரிக்கான்னொடனே ட்ரம்ப்புன்னொடனே ஆளாளுக்கு பேட்டி எடுத்து போடுறீங்கன்னு எனக்கு தெரியல. ட்ரம்ப்புக்கு எதிராக எப்படின்னா, அவன் ஊருக்குள்ள அமெரிக்கான்ற ஒரு நாடு, அந்த நாடை எப்படி பாதுகாக்கணும், எந்த மக்கள் ஓட்டு போட்டாங்களோ அதுக்கு தான் அவன் செயல்படுவான். இப்போ மோடி என்னன்னா, இந்திய மக்கள் ஓட்டு போட்டாங்கன்னா இந்திய மக்களுக்கு சாதகமாக தான் மோடி செயல்பட முடியுமே தவிர, மோடி வந்து அமெரிக்க மக்களுக்கும் ரஷ்யா மக்களுக்கும் உக்ரைன் மக்களுக்கும் பாலஸ்தீன மக்களுக்கு சாதகமாக செயல்படுவாங்க. அந்தந்த நாட்டில் யார் இப்போ மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு ஓட்டு போடுறீங்க, கேரளா நல்லா இருக்குன்னு அவர் பார்ப்பார். கேரளா டீ கடை வச்சிருக்கவனுக்குலாம் வந்து கார்பரேஷனில் சர்டிஃபிகேட் எடுக்க சொல்கிறாங்க. மாதிரி சட்டப்படி என்ன இருக்கோ அதைத்தானே செய்யணும். நீங்கள் ட்ரம்ப்பையே நீங்கள் குற்றம் சொல்லாங்க. trump வந்து அந்த தேசபக்தன், அந்த நாட்டோட.
இல்ல, குற்றம் விமர்சனங்களை தாண்டி வரக்கூடிய செய்திகளை சொல்றேன்.
நீங்கள் ஏன் திருட்டுத்தனமாக அமெரிக்காவுக்கு உங்களை யார் போக சொன்னா? அங்கே போய் எதுக்கு போகிறீங்க? உங்களை யாருங்க போக சொன்னா? படிச்சுட்டு இங்கே 1000 வேலை இருக்குது, இங்கே பாருங்கள். இல்லைன்னா லீக்கெல்லாம் உனக்கு அறிவு இருந்தால் நீ போ, அவன் கேட்டிருக்க க்ரைட்டீரியாக்குள்ளே நீ வந்தால் போங்க. திருட்டுத்தனமாக கனடா போகிறது, கனடாக்குள்ளேருந்து கண்டெய்னருக்குள்ளே ஓடி போகிறது, கம்பி வேலிக்குள்ளே குதிச்சு போகிறேன்னு போனால் அடிச்சு தான் துரத்துவான். இதில் வந்து trump வந்தால் பதட்டம் இந்தியர்களுக்கு. வேணா இந்தியர்கள்ன்ற வார்த்தையை சொன்ன திருட, நம்ம ஊரில் இருக்க திருட மொல்ல மாதிரி முடிச்சவைக்கு எல்லாரும் இந்தியன் தான். எல்லாருமே ஜெயிலில் இருக்கவனும் இந்தியன் தானே. புழல் ஜெயிலில் எத்தனை பேர் இருக்கான், அவன் இந்தியன் தானே, பாகிஸ்தானி அவன். அப்போ அவனுக்கு சப்போர்ட் பண்ணிடுவீங்களா நீங்கள்? எவ்வளோ இந்தியர்கள் பாவம், தமிழர்கள் சிறையில் இருக்கிறார்கள், என்ன கொடுமை இது திமுக அரசு செய்கிறது. அனைத்து 1400 கைதிகளையும் திறந்து விட வேண்டும், அனைவரும் தமிழர்களாக இருக்கிறார்கள். அதில் வந்து 200 பேர் வடக்கன்ஸும் வேறு மாநிலம், அவனை மட்டும் உள்ள வச்சுட்டு மீதி தமிழர்கள் எல்லாத்தையும் திறந்து விடுங்கன்னு சொல்ல முடியுமா? பாவம் தமிழன் கற்பழித்து விட்டான், அது ஒரு குற்றமா அப்படின்னு சொல்லுவீங்களா? அப்புறம் அவன் நாட்டில் மட்டும் போய் என்னத்துக்கு சொல்கிறீங்க அப்படி? அவன் வந்து சரி இல்லைன்னா அடிச்சு தான் துரத்தி விடுவான். நீ திறமை இருந்தால் அங்கே இரு, இல்லை ஊடுருவி ஏதாவது விட்டாலக்கடி வேலை பார்த்து எப்படி போனியோ அதே மாதிரி அங்கே ஏதாவது வேலை பார்த்து இருக்க முடிஞ்சால் இரு, இல்லைன்னா வண்டியை கேட்டு கிளம்பிவா.
இல்ல, அந்த பிரச்சனை மட்டும் இல்ல, பொதுவா இப்ப விசா காத்திருப்பவர்களுக்கும் நிறைய பேருக்கு கிடைக்க வாய்ப்பு இல்லை.
எதுக்கு காத்திருக்கீங்க?
16 லட்சம் பேரு மேபி.
அமெரிக்கா விசாவுக்கு காத்திருக்கிறது வந்து வேற மாதிரி உதாரணம் சொல்ல வேண்டியது, புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரியான ஒரு விஷயம். இந்த கள்ளக்காதல் மாதிரி அடுத்தவன் பொண்டாட்டி காத்திருக்க மாதிரி தான்.
என்ன அமெரிக்கா விசா காத்திருக்கு. நீ சொந்த தாய்நாட்டில் இங்கே படிச்சேன்னா உனக்கு திறமை இருக்குது, இங்கே இருக்குது, இந்த நாட்டை முன்னேற்றுவதற்கு. நீ சீனாவை எங்கேயோ கொண்டு வச்சிருக்கான் அந்த மக்கள், அரசாங்கமும் மக்களும். ஜப்பானை எங்கேயோ கொண்டு போய் அமெரிக்கா ஆட்டி, ஜப்பான்லேருந்து அடித்தான் அமெரிக்காவை. ஏன்னா குண்டு போட்ட அமெரிக்காவை எப்படி ஒழிச்சான்னா அங்கே போய் ஒழிக்கலை, கண்டுபிடிப்புகள் மூலமாக அமெரிக்க மக்கள் இப்போ ஜப்பானோட பொருளை வாங்க வச்சு அந்த பொருளாதாரத்தை வீழ்த்தினான். அந்த மாதிரி இருக்கணும் உங்கள் வெற்றி. அப்போ நீ இந்தியன்னு சொல்லி நம்ம ஏற்றுக்கலாம். அங்கே போய் வாசலில் கதவை தட்டி பிச்சைக்காரன் மாதிரி தட்டை வச்சுக்கிட்டு அங்கே போய் நின்றுக்கிட்டு என்னை விட மாட்டான், என்னை துரத்தி விட்றான்னீங்கன்னா என்ன அர்த்தம் அது? அப்படி தான் நம்ம பார்க்கணும்.
கண்டிப்பா. இது இது பொதுவாக trump பற்றி உங்களுடைய விஷயங்களை சொன்னேன். இது குறித்து நம்மளே பேசியிருக்கோம். trump வந்தோடனே நீங்கள் 2 பேட்டி நமக்கு கொடுத்தீங்க, அது அந்த கருத்தெல்லாம் அதுலேயே நீங்கள் சொல்லிட்டீங்க. இப்போ நான் கேட்பது trump குறித்து தான் இருந்தாலும் trump இங்கே மையப்பொருள் கிடையாது. மையப்பொருள் வந்து Elon Musk versus Bill Gates. இந்த இதுதான் நமக்கு தெரிந்து உலக பணக்காரர்கள்னு தெரிஞ்சா நம்ம இந்தியர்களுக்கு முதல்ல நினைவுக்கு வரக்கூடிய பேர் வந்து bill gates தான்.
அப்படி தான் வந்து இந்த மீடியாக்காரன் ஆக்கி வச்சிட்டான் காசை வாங்கிட்டு.
elon musk இப்போதானே தெரியும் நமக்கு.
அதை தாங்க ஒரு திருடனை மொல்ல மாறிய இந்த உலக மக்களை நசுக்கி சாவடிக்கணும்னு சொல்கிறவனை, இந்த உலக மக்களில் இப்போ ஒரு பெரும்பகுதி பாப்புலேஷன் குறையணும் தன்னுடைய லட்சியத்துக்காகவும் தன்னோட பணத்துக்காகவும் தன்னோட கண்டுபிடிப்புக்காகவும் வைக்கக்கூடிய ஒரு மோசமான ஒரு கிரிமினல் தான் வந்து சர்வதேச மாஃபியா தான் வந்து bill gates. ஆனால் அவன்கிட்ட காசு இருக்குது அப்படின்றதுனாலையும் அவனோட எந்த கம்பெனியுமே அவனோட கண்டுபிடிப்பே கிடையாது. எல்லா கம்பெனி பில்கேட்ஸோட கம்பெனி பூரா எவன்ட்டையாவது இருந்து பிடுங்கப்பட்டது பணத்தை. 100 ரூபா ஒருத்தர் இருக்க கம்பெனியை 1000 ரூபா கொடுத்து அப்படியே சுவாகா பண்ணிடுறது. இப்படி தான் பண்ணியிருக்காங்க தவிர அவனோட பேக் ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட ஒரு ஆளை உலக மீடியாக்கள், யூத மீடியாக்கள் வந்து பெரிய ஹீரோவாக கட்டமைச்சு, அப்புறம் யூதர்லாம் எப்படி வர முடியும்?
bill gates யூதரா?
அதுதான் அந்த வார் தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, elon musk வந்து இப்போ bill gates ஒளிஞ்சு போயிடுவான், தெருவுக்கு வந்துடுவான்னு, வரத்தான் போகிறான். அதை பண்ணுறது தான் அது ஒரு தனி இது வந்து இப்போ trump தலைமையில் உருவாயிருக்கு. புரியுதா உங்களுக்கு? ட்ரம்ப்பாக இருந்தாலும் சரி, யூஎஸ்ஸாக இருந்தாலும் சரி, இது ரஷ்யாவாக இருந்தாலும் சரி, சைனாவாக இருந்தாலும் சரி, மறைமுகமாக யூதர்களுக்கு யூத உடைய இது இருக்குல்ல, இப்போ நம்ம ஊரில் சொல்கிறோம்ல, பிராமின்ஸ் வேற, அந்த ஜாதியில் பிறந்தவர்கள், பிராமினியம் வேற, என்ன அதானே பெரியார் சொல்லுவார். அந்த மாதிரி யூதர்கள் எதிரி கிடையாது. யார்? ரஷ்ய அதிபர் புட்டின்.
தனி மனிதர்கள் யாரும் நமக்கு எதிரி இல்லை.
யூத கொள்கைகளுக்கு எதிரி யூதர்கள், ஆமாம், அதற்கு எதிரி
ஜியோனிசம் இந்த இப்போ elon musk யூதர் தானா?
இல்லை அவர். அதுதான் இப்போ பிரச்சனை. இப்போ அதை வந்து நாசுக்கா கேம் பிளே பண்ணிட்டு இருக்காங்க எலான் மஸ்கும் ட்ரம்ப்பும், இவர்களே ஒழித்து கட்ட வேண்டும் அப்படின்னு.
ஓ
ஏன்னா அவங்க தீய சக்தி, இந்த உலகத்துக்கான மெடிக்கல் மாஃபியா, அவன் எல்லாத்தையும் கொல்றதுக்கு திட்டம் போட்டுட்டு இருக்கான். எல்லாத்தையும் எல்லாரையும் வந்து இப்போ உலக மக்கள் தொகையை குறைக்கிறதுக்கு நீ யாரு? வாழ்றது அவன் உரிமை, சரியா? உலக மக்கள் தொகை ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவனை வந்து இது பண்ணுறதுக்கான ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு நீ யார்? அப்போ தீய சக்தியாக தீய வழியில் மாஃபியாவாக மிரட்டியும் சதித்திட்டங்கள் வழியாக சம்பாதித்த ஒரு மனிதன் தான் bill gates. அந்த பில்கேட்ஸை வந்து உலக மீடியாக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய தலைவனாகவும் மிகப்பெரிய ஹீரோவாக காட்டிகிட்டு இருக்காங்க. அதை பார்த்தா இந்திய துண்டு பொறுக்கி மீடியாக்களும் பில்கேட்ஸ் வந்து ஒரு பெரிய அறிஞனாகவும் பெரிய பணக்காரனாகவும் பெரிய மனிதாபிமானியாகவும் பெரிய கொடை வள்ளலாகவும் காட்டிகிட்டு இருந்தான் அவ்வளோ நாள். அதை ஒரே நேரத்தில் elon musk வந்து தூக்கி போட்டு உடச்சிட்டாப்புல. elon musk வந்து கண்டுபிடிப்புகளின் தலைவன், உண்மையான ஆராய்ச்சியாளன், இந்த மக்கள் சந்தோஷமாக இருப்பதற்கான கண்டுபிடிப்புகளை செய்யக்கூடிய ஒரு மனிதன் தான் elon musk. Bill gates எடுத்துட்டிங்கன்னா ஒரு தீய சக்தி bill gates.
elon musk மீது தொடக்கத்தில் ஒரு விமர்சனம் வந்தது. அவர் அந்த எக்ஸ் தளத்தில் சேர்ந்த உடனே ஏற்கனவே அனுபவம் வாய்ந்த பணியாளர்கள்லாம் உடனே அவர் நீக்கிட்டாரு அப்படிங்கிறது அவர் மீது முதல்ல வந்து விமர்சனமா இருந்தது.
ஏங்க பணியாளரை வச்சு வேலை செய்யுதுன்னா இது என்ன இந்த பொருளாதாரமாக பண்ணிட்டு இருக்காங்க? என்ன நீங்கள் இருக்கீங்க, உங்கள் கம்பெனி வளரணும்னா உங்களுக்கு யாரை வேலைக்கு வச்சுருக்கணும் யாரை தூக்கணும்னு தெரியும்ல. அந்த முடிவை நீங்கள் தாங்க எடுப்பீங்க, நானாக எடுக்க முடியும்? உங்கள் கம்பெனியில் வந்து என்ன ஜீவா எப்படி 5 பேரை வேலையை விட்டு தூக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தானே தெரியும் எவன் ஒழுங்காக வேலை பார்த்தான் எவன் ஒழுங்காக வேலை பார்க்கலன்னு. அதை எப்படி நீங்கள் கேட்க முடியும்? அவன் கம்பெனி அவன் காசு கொடுத்து வாங்கியிருக்கான், அவனுக்கு அந்த கம்பெனி எப்படி வளர்த்தெடுக்கணும்னு தெரியும். அந்தபடி அவன் தான் அந்த ஓனர் தான் முடிவு எடுக்கணும், நீங்கள் நானும் முடிவு எடுக்க முடியாதுல்ல.
ஸோ இப்போ elon musk வந்து trump திட்டமிட்டு வளர்க்குறாரு பில்கேட்ஸுக்கு எதிராக.
நிச்சயமாக வளர்க்குறாரு. அதோட ரிசல்ட் வந்து விரைவில் அவங்களுக்கு தெரியும். இது ஒரு பெரிய வார் மாதிரி, இது சாதாரண விஷயம் கிடையாது. 50 வருட 60 வருட அமெரிக்க வரலாறுல இவங்களை அழிக்க முடியாத ஒரு சக்தி, மிகப்பெரிய கேன்சர் மாதிரி புறையோடி 4th ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க. இவங்களை அழிக்கிற கஷ்டம்னா கூட நிச்சயமாக இந்த முறை trump வந்ததுக்கப்புறம் அவர் பெரிய எலான் மஸ்கோட ஏன் கூட்டணி சேர்றாருன்னா இந்த தீய சக்திகளை அழிப்பதற்காக தான். அந்த தீய சக்திகளை கொஞ்ச நாளும் சரித்து அழித்து காலி பண்ணி விட்டுருவார். இப்போதைக்கு நீங்கள் bill gates அழிச்சிங்கனாலே அவர்களை இப்போ 50% அழிச்ச மாதிரி.
யாரு என்ன லாபி அப்படி சொல்ற?
மெடிக்கல் மாஃபியா
பில்கேட்ஸுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த லாபி யாரு?
லாபி இல்லை, அந்த லாபின்னு இல்லை, அவங்களே லாபி தான், அவனே தான் தலைவன். புரியுதா? அவன் வந்து மெடிக்கல் மாஃபியா வந்து இப்போ மருந்துகளை இது பண்ணியும் உயிரோட விளையாடக்கூடியது, செத்து செத்து விளையாடலான்ற மாதிரி நோய்களை பரப்புவது, அதுக்கான மருந்தை கண்டுபிடிச்சி விற்கிறது, அதுக்கு தடுப்பு மருந்தை விற்கிறது, இதுதான் அவனோட கொள்கை. அவனோட லேபு, அவனுடைய இது எல்லாமே அதுதான். கேட்டால் உலகத்தை நோய் வந்து தாக்க போகுது, அழிய போகிறாங்க, அதை நான் காப்பாற்றுறதுக்கு தடுப்பு மருந்து கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த வைரஸே இவங்க தான் வந்து உருவாக்கி விட்டு அதுக்கான மருந்தை இப்போ ஒரு காய்ச்சல் வருது அப்படின்னா ஒரு 10 லட்சம் பேர் பாதிக்கப்படுவான், இல்லை 10 கோடி பேர் பாதிக்கப்படுவான். உலகத்தோட பாப்புலேஷன் 300 கோடி கிட்ட தட்ட இருக்குது, 300 கோடிக்கு மேலே தான், சாரி 350 400 கோடி கிட்ட இருக்குது. அப்படி இருக்கும்போது 1 கோடி பேரை பாதிச்சா 1 கோடி பேருக்கு தானே மருந்து கண்டுபிடிக்கணும். இவன் 400 கோடி பேருக்கு தடுப்பூசி கண்டுபிடிச்சான்னா அதில் தான் கொள்ளையடிக்கிறாங்க. தடுப்பூசின்றது ஒரு கொள்ளை திட்டம். உங்களுக்கு நோய் வந்துரும்னு சொல்லி பல்வேறு தடுப்பூசிகளை தொடர்ந்து போகிற கேன்சர் வரும். கேன்சருக்கு இப்போ என்ன பண்ணிட்டாங்க, அதையும் பிரிச்சுட்டாங்க. தலைக்கறி தனியாக, குடல் தனியாக, காலை சூப்பு வை, குடலை ஃப்ரை பண்ணுன்ற மாதிரி என்ன பண்ணிட்டாங்கன்னா, கேன்சருக்கு போட்டால் ஒரு ஊசி தான் போட முடியும்னா பொம்பளைங்களுக்கு ஓவரி கேன்சருக்கு ஒரு தடுப்பூசி, அப்புறம் வந்து பிரஸ்ட் கேன்சருக்கு ஒரு தடுப்பூசி, இப்படி வந்து ஒரு 10 தடுப்பூசியை போட்டு ஒரு 50,000 ரூபாய் பிடிங்கிறது தலைக்கு. அப்போ எத்தனை கோடி பேருக்கு போடுறது இந்த மாதிரி. அதே மாதிரி ஆம்பளை இருக்கான்னா அவனுக்கு வந்து ப்ராஸ்டேட் கேன்சருக்கு, த்ரோட் கேன்சருக்கு, இந்த மாதிரி தடுப்பூசி. அதுக்கப்புறம் இன்னும் ஹார்ட் அட்டாக்கு தான் தடுப்பூசி கண்டுபிடிக்கல, ஏன்னா அது ஒரு நோய் கிடையாது, சரியா?
ஆமா.
அதனால் எதையாவது ஒரு நோயை உருவாக்கி, ஒரு வைரஸை உருவாக்கி அதை பீதியை கிளப்பி விடு, அதுவும் இவங்க தான் கிளப்பி விட்டு அதுக்கு தடுப்பூசின்னு ஒன்று கண்டுபிடிச்சி எல்லா பேருக்கும் போடுறது. அந்த காய்ச்சல் 1 கோடி பேருக்கு வருதுன்னா 100 கோடி பேருக்கு ஊசி போட்டிங்கன்னா என்ன அது? எத்தனை லட்சம் கோடி உங்களுக்கு வருமானம் வரும்? இதற்கு தான் இதை தான் bill gates பண்ணிகிட்டு இருக்கான். அவன் வந்து என்னென்னா, அவன் லேபுகளுக்கு 100 கோடி 200 கோடி ஆராய்ச்சி கொடுக்குறாரு அவர் வள்ளல் அப்படின்றாங்கன்னா, அவன் வந்து 2 லட்சம் கோடி அடிக்க போகிறான்னு அர்த்தம். அது இவங்களுக்கு இவ்வளோ நாள் தெரியாமல் இருந்தது. இப்போ அமெரிக்கா மக்களே விழிப்புணர்வுக்கு வந்துட்டாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு, உலக மக்களுக்கு தெரிய ஆரம்பிச்சதுனால இப்போ பில்கேட்ஸை அடித்து துரத்தணுன்றாங்க. அவன் தான் உலகத்தோட தீய சக்தின்றது மிக வேகமாக உலகம் பூரா பரவிட்டு இருக்கு. அதனாலே bill gates பேர் கெட்டு போயிடுச்சு. இனி பில்கேட்ஸை மக்கள் ஒதுக்க ஆரம்பிச்சிருவாங்க, லேபுகள்லாம் ஒதுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அவனை வந்து இது பண்ணணும். அதை ஏறி அடிக்கிறதுக்காக தான் இப்போ ட்ரம்ப்பும் எலான் மஸ்கும் கை கோர்த்துருக்காங்க.
சரி, ஒருவேளை trump இந்த முறை வெற்றி பெறாமல் இருந்து அந்த ஜனநாயக கட்சி கமலா ஹாரிஸோ பைடன் அவர்களோ வெற்றி பெற்றிருந்தா மீண்டும் bill gates ஆட்சி தான்.
ஆமாம், அவர்கள் தான் மருந்து மாஃபியா தான் ஆட்சியில் இருந்திருப்பான். அவங்க வந்து காசை கொடுத்து எதை வேணாலும் சாதிச்சிருவாங்க. அதனால தான் இப்போ மிகுந்த போராட்டக்கடல அமெரிக்க மக்கள் வந்து ஒரு விழிப்புணர்வுக்கு வந்து ட்ரம்ப்புக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. அதை உடைக்கிறதுக்கு தான் அந்த சர்வதேச மாஃபியா மீடியா இருக்குல்ல, இதெல்லாம் trump மேலே ஏதாவது ஒரு குற்றச்சாட்டை சொல்கிறது. இந்தியர்களை இது பண்ணுறதுக்கு இந்தியர்களை வெளியேற்ற போகிறான், இவனை வெளியேற்ற போகிறான், பாகிஸ்தான்காரனை வெளியேற்ற போகிறான், முஸ்லீமுக்கு எதிராக செயல்படுவான், அவன் வலதுசாரி இவன் இடதுசாரின்னு கிளப்பி விடுறது சர்வதேச மீடியாக்கெல்லாம். அதுக்கெல்லாம் trump வந்து பாப்பில் அதை ஓப்பனாக பேசிட்டாப்புல எல்லாத்தையும். இது வரைக்கும் எந்த அதிபருமே பேசாத பேச்சுக்களை டீப் ஸ்டேட்ஸை பற்றி, அதாவது இலிமினாட்டி நீங்கள் சொல்லிட்டு தர்றாங்களே அது மாதிரி டீப் ஸ்டேட்ஸ்ன்றது அவர்களை பற்றி முதல் பேசிய முதல் அதிபர் யாருன்னா trump தான்.
இலுமினாட்டிகள் இந்த கான்செப்ட்
ஆமாம், இவங்க கையில் கட்டுப்பாட்டிலேருந்து மீட்கணும் அப்படின்னு சொல்லி அவரே பேசியிருக்காரு. புரியுதா? இது வந்து பரவலாக பேசப்பட்டு வந்தது. சும்மா ஏதாவது யூடியூப்பில் வேணா பேசுகிறான், அது இவன் பேசுகிறான் இருந்தது. அது உண்மைதான் அப்படின்றத இப்போ தான் வந்து மக்கள் உணர ஆரம்பிச்சிருக்காங்க. அதை வந்து ஒரு அதிபரே பேசினது இதுதான் முதல் முறை. அதனால் இவங்களுக்கு மிகப்பெரிய சரிவு. இது வந்து வெளியில் பார்க்குறதுக்கு ட்ரம்ப்பும் ரஷ்யாவும் சண்டை போடுற மாதிரி, சைனாவும் சண்டை போடுற மாதிரி தெரியும். இந்த இப்போ ஜி ஜின்பிங்கை கூப்பிட்டுருக்காப்புல, எதுக்கு? பதவி ஏற்பு. எதிரி எவனா கூப்பிடுவானா?
இல்ல, trump மீது இந்த ஒரு விமர்சனம் தொடர்ச்சியா இருக்குது. நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட கேட்டிருக்கேன், ஆனந்த் சீனிவாசாட்டி இதான் கேட்டேன். ரஷ்யாவுடன் நட்பு பாராட்டுகிறார் பைடன், இது புதினுடன் அவர் நட்பு பாராட்டுகிறாருங்கிற விமர்சனம் எங்க இருந்து?
விமர்சனம் இல்லை, அது ஓப்பனாகவே எல்லாருக்கும் தெரிஞ்சது.
அமெரிக்காவினுடைய எதிர்கட்சிகள் இந்த விமர்சனம் தான் வைக்கிறாங்க. இவர் ரஷ்யாவோட நம்ம எதிரியான நாட்டோட ஒரு நட்பு.
ரஷ்யா எதிரி இல்லைன்றாப்புல அவர். ரஷ்யா எதுக்கு எதிரி? அமெரிக்காவுக்கு எதுக்கு ரஷ்யா எதிரி? எதிரியா இருக்கணும்ன்றா
அதுதானே அமெரிக்கா ரஷ்யா கோல்டு வார் தானே உலக வரலாறாவே இருக்கு.
அது இருக்கக்கூடாதுன்ற. ஏங்க அதை வேணான்னு ஒருத்தன் சொல்கிறான், அவன் நல்லவனா கெட்டவனாங்க?
90களுக்கு பிறகு அதான் நடக்குது.
தீய சக்திகள் ரஷ்யாலையும் கிடையாது, அமெரிக்கனும் கிடையாதுங்க. அதுதான் இலிமினாட்டி. அவன் தான் வந்து டீப் ஸ்டேட்ஸ். அவனை அழிக்கிறதுக்கு இவங்க ரெண்டு பேரும் கை கோர்க்குறாங்க. சைனாவும் கை கோர்க்குது.
அதுதான் இதில் முக்கியம். ஆனால்
இல்லையே, சீன எதிர்ப்பு அந்த இடையில ஒரு இது கொண்டு வந்தாரு, அந்த சீனாவுக்கு எதிரான ஒரு நாடுகள் ஸ்குவாடா அது ஒரு ஒரு
அதெல்லாம் சும்மா வடை சுடுறது, அது வந்து வடை சுடுறது, சும்மா ஓட்டு போடுற மக்கள் இந்த எதிர்கட்சிக்காரன் ஏதாவது ஒன்று சொல்கிறான்ல.
ஆ,
இப்போ இங்கே சொல்லிட்டு இருக்காங்கல்ல, விஜய்க்காக அம்பேத்கர், அம்பேத்கருக்காக விஜய் உயிரை கொடுப்பாரு, அவருக்காக இருக்காருன்ற மாதிரி தான் இது.
ஆ. ம். நல்ல வேளை அம்பேத்கர் உயிரோட இல்ல.
ஆமாம், அந்த மாதிரி தான் அது. அது அரசியல், லோக்கல் அரசியலுக்காக trump பண்ணுறது.
ம்.
அதுக்கும் உண்மையான அரசியலுக்கு சம்மந்தமே கிடையாது.
ம்.
ஆனால் அவர் வந்து ரஷ்யாவோட மிக நெருங்கிய நட்பு பாராட்டுறது உண்மைதான். அதுக்கு காரணம் வந்து தீய சக்திகளை ஒழிக்கிறது. உலகம் பூரா இருக்கிற, அதாவது தீய சக்திகள் வந்து ஒரு தீய சக்தி, அது அமெரிக்காவும் ரஷ்யாவையும் சண்டை போட வைக்குது, அமெரிக்காவும் சைனாவையும் சண்டை போட வைக்குது, உலகத்தை அடிமையாக வைக்குது, ஊரடிச்சு உலையில போட வைக்குது. அந்த தீய சக்தியை தூக்கணுன்றது தான் ரஷ்யாவோட பிளானு, சைனாவோட பிளானு, அமெரிக்காவோட பிளான். அந்த தீய சக்தி தான் இப்போ இலுமினாட்டின்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அதுதான் டீப் ஸ்டேட்ஸ்ன்றது. அந்த தீய சக்திகளை, அந்த கேன்சரை ஆப்ரேஷன் பண்ணுறதுக்காக தான் trump இறங்கியிருக்காப்புல. வெளியில் பார்க்கும்போது பேஷண்ட்டை காப்பாற்றுறதுக்குன்னு இருக்கும். அவங்க பேஷண்ட்டே போட்டு தள்ள போகிறாங்க. அந்த ஏற்கனவே கொரோனா டைமில் ஒருத்தர் இருந்தால் அவனை தூக்கி போட்டு தள்ளிட்டாங்க கடைசியாக அந்த ஃபேமிலியில், இலுமினாட்டி ஃபேமிலியில். இப்போ இன்னொரு ஒரு ஃபேமிலி இருக்குது, அந்த ஃபேமிலியை அடியோடு அழிச்சிட்டு இந்த bill gates போன்றவர்கள்லாம் இந்த வர 4 வருஷத்தில் காலி பண்ணிடுவாங்க. காலி பண்ணிட்டாங்கன்னா உலகம் வேறு ரூட்டுக்கு போகும். அதை நீங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதுக்கிடையில இந்த சில்லற பயலுக என்னன்னு விவரமே தெரியாமல், என்னென்னு இப்போ அமெரிக்க பாலிடிக்ஸை பற்றி உள்ளே என்ன நடக்குதுன்னே புரியாமல் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இந்தியர்களை விரட்டுறாங்க, இந்தியர்களுக்கு வேலை வாய்ப்பு போயிடும் அப்படின்னு சொல்லி இப்போ ஆழமாக படிக்காதவர்களும் இந்த சில்லறை அரசியல் செய்பவர்களும் அதை பற்றி என்னன்னே தெரியாமல் பேசிகிட்டு இருப்பாங்க. trump வந்துட்டார் போச்சு, இந்தியர்களை துரத்த போகிறாரு, பாகிஸ்தான்காரன் துரத்த போகிறாரு, இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர் அவர், அவர் இவருக்கு எதிரானவர், அதுக்குன்னு இவங்களாக கத்திக்கிட்டே கிடப்பாங்க. ஏன்னா உள்ளே என்ன நடக்குதுன்னு இவங்களுக்கு தெரியாது. புரியுதா? அது ஆழமாக வந்து இவங்களுக்கு புரியாது. அது வேறு கணக்கு. அது நீங்கள் போக போக தான் பார்ப்பீங்க. இன்னும் ஜனவரி மாதம் வரட்டும்.
அப்ப ட்ரம்புக்கு வந்து கல்ஃப் கண்ட்ரீஸ், முஸ்லீம் கண்ட்ரீஸ் எதிர்ப்பு கிடையாது, சீன எதிர்ப்பு கிடையாது, ரஷ்ய எதிர்ப்பு கிடையாது, வடகொரியா எதிர்ப்பும் இல்லை. அப்படியா?
எதுவுமே கிடையாது.
வடகொரியா எதிர்ப்பும் இல்லை.
ஆமாம், அவர் தானங்க போய் பேசினார், தம்பி வாப்பா அப்படின்னு சொல்லி, நீ என்னப்பா அழகாக இருக்க கொலு கொலுன்னு அப்படின்னு ஒரு நக்கலை போட்டார்.
ஆமா, போன முறை போய் பேசினாரு. ம்.
போட்டு அவன் கூப்பிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்தார்ல. அவன் வந்து பிள்ளை பிறந்தவொடனே அது வந்து அது கண்ணு முழிக்குதோ, நம்ம ஊரில் இது வைப்பாங்கல்ல, சேனை வைக்கிறேன்னு சொல்லி இனிப்பு, அந்த மாதிரி அந்த குழந்தை பிறந்து ஆன்னு காத்துன்னு அம்மான்னு கத்தாது, அமெரிக்கான்னு தான் கத்தும். அந்த மாதிரி அவங்க பழகி வச்சுருக்காங்க. புரியுதா அவங்களுக்கு? அமெரிக்க எதிர்ப்பில் அந்த பிறந்த குழந்தையிலேருந்து அப்படிப்பட்ட ஒரு நாட்டில் போய் அந்த அதிபரை கூப்பிட்டு அவனை நக்கல் பண்ணி அவனையும் கூப்பிட்டு ஃபோட்டோ எடுத்து பேச்சுவார்த்தை நடத்தின ஒரே ஆள் யார்?
ஆமா, வடகொரியா.
trump தானே. வேறு எவனாச்சும் அதை பண்ணாங்களா?
இந்த மாதிரி trump வந்தால் எல்லாம் மாறும், வெயிட் பண்ணி பாருங்க.
ஒரு வகையில வடகொரியா, அமெரிக்கா, ரஷ்யா, இவங்க சீனா எல்லா அதிபர்களும் அவங்க எல்லாருக்குமே ஒரு சர்வாதிகார மனநிலை இருக்கு. நம்ம மட்டும் தான் அதிபராக இருக்கணுங்கிற அந்த மைண்ட் செட்லாம் வந்துருச்சு. சோசியலிசம், கேபிட்டலிசம் இது எல்லாம் போய் அது
அதில் ரெண்டு விதம் இருக்குங்க. எப்படின்னா தத்துவம்
இல்ல அந்த தத்துவங்கள் மோதிய காலம் போய் தனிநபரா நானும் அதிபரா இருந்துங்க, நீ அந்த நாட்டுக்கு அதிபரா இருந்துக்கணும், அப்படி ஒரு மைண்ட் செட் வந்துருச்சா?
அப்படி இல்லை. அந்த அதாவது அது நீங்கள் மோடியை வச்சு உங்கள் ஊரில் மோடியை வச்சு சொல்கிறீங்க, மோடியை எண்ணத்தை நீங்கள் பிரதிபலிக்கிறீங்க. அப்படி கிடையாது. ரஷ்யாவை காப்பாற்றுறதுக்கு புட்டினால் மட்டும்தான் முடியும் இப்போ உள்ள சூழ்நிலையில். அதனால அவர் இருந்து கொண்டு அதை வந்து காப்பாற்றுறாரு. அந்த தன்னுடைய தாய்நாட்டுக்காக அவர் போராடிட்டு இருக்காரு. அப்படி இருப்பான். சில பேர் பதவிக்காகவே இருப்பான். நம்ம ஆண்டாண்டு அதுதான் மோடி. நம்ம ஜெயிக்கணும், குஜராத்திக்காரன் நல்லா இருக்கணும், நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற சர்வாதிகாரி வேறு, மோடி மாதிரி. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம நாடு நல்லா இருக்கணும். புத்தின் வந்து அவங்க ஊர் எந்த மாநிலத்தில் பிறந்தாரோ அவனுக்கு இப்போ பிஸ்னஸ் ஆரம்பித்து கொடுத்துருக்காரா? அங்கே உள்ள ரஷ்யாவில் உள்ள பேங்க் காசெல்லாம் எடுத்து அவனுக்கு கொடுத்து நீ போய் பிஸ்னஸ் பண்ணுன்னு சொல்லியிருக்காரா? இல்லை trump elon musk loan கொடுத்துருக்காங்களா கொடுக்க சொல்லி பேங்க்ல எல்லாம்? அவன் அவன் சொந்தமாக முயற்சியில் நான் தேசப்பற்றோடையும் திறமையோட வளர்ந்துருப்பான். இந்த நாட்டை தவிர வேறு எதுலேயுமே அந்த மாதிரியான சூழல்லாம் இல்லை. அதனால் நீங்கள் மோடியை மனசில் வச்சுட்டு சர்வாதிகாரியை பார்க்காதீங்க.
ஸோ trump வந்து அவருக்கு தேவை ஒரு பிஸ்னஸ் தான், அவ்வளோதான். ஒரு பெரிய மார்க்கெட்டு பிஸ்னஸ் தான் ஒழிய அந்த நாடுகள் எதிர்ப்பு இதெல்லாம் அவருக்கு எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி எதுவுமே கிடையாது.
பிஸ்னஸ் கிடையாதுங்க. அந்த இவங்களை மறைமுகமாக ஆதிக்கம் செலுத்தி அமெரிக்காவை ஆட்டி படைக்கக்கூடியவர்களை ஒழிக்கணுன்றது தான் ட்ரம்ப்போட அஜெண்டா. அதை செஞ்சிருவாப்புல இந்த 4 வருஷத்தில்.
இதுல இப்ப elon musk பயன்படுத்திய வார்த்தையை நீங்க பார்த்திருப்பீங்க. நீங்க இந்த மெடிக்கல் மாஃபியா இது குறித்து தொடர்ச்சியா பேசுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த எலான் மாஸ்குடைய வார்த்தையை பாருங்களேன், என் டெஸ்லா வளர்ந்தா நீ அழிவ அப்படிங்கிற இந்த வார்த்தையை ஒரு சோசியல் கன்சர்ன் உள்ள வார்த்தையா பார்க்க முடியல. ஒரு தொழிலதிபர் இன்னொரு தொழிலதிபர்கிட்ட சவால் விடுறாரு. இவ்வளவு ஓப்பனா சவால் விடுறது அப்படிங்கறத எப்படி பாக்குறது?
ஓப்பனாக விடுறவன் தாங்க மனுஷன். மனசுக்குள்ளே வச்சுட்டு
இல்ல உன்னை அழி, நான் வளருவேன் நீ அழிவ அப்படின்னு ஒரு, அதுவும் ஒரு அரசாங்கத்துல அங்க வைக்கக்கூடிய இடத்துல இருக்கிறாரு elon musk.
ஆமாம் ஆமாம், இந்த கம்பெனியை வளர்ந்தா தானே இந்த கம்பெனி அழியும் தான் சொல்லுவேன்னா.
அப்போ ஒரு முதலாளிகளோட வார்த்தை தான் அது. ஒரு கம்பெனி ஒரு போட்டி தான்.
முதலாளியோட வார்த்தையில் ஒரு தீய சக்தியை அழிக்கிறதுல ரெண்டுமே இருக்குது. முதலாளியாகவும் இருக்காரு, ஒரு தீய சக்தியை அழிக்கணும்னு பார்க்குறாரு. அப்படிதான் நீங்கள் பார்க்கணும்.
ஏன்னா அவர் ஓப்பனா என் கம்பெனி வளர்ந்தா உன்னை நான் அழிப்பேன், நீ அழிவ, தரமாட்டமாவன்னு சொல்றாரு.
அவங்களுக்கு தெரியும் இவன் யாருன்னு, ஒரு தீய சக்தி யாருன்னு வெளியில் சொல்ல முடியாது. எப்படி அழிக்கணுமோ அழிச்சு விட்ருவாங்க. அதுக்கு தான் இப்போ உருவம் எடுத்து வந்திருக்காங்க. trump மீண்டும் ஜெயிச்சதே அதுக்கு தான். trump இவ்வளோ போராடி இவ்வளோ மக்களோட செல்வாக்கோட இவ்வளோ 2 முறை 3 முறை கொலை முயற்சிக்கு அப்புறமும் ஜெயிச்சு வந்து உட்கார்ந்துருக்காருன்னா, அப்போ அந்த மக்கள் வந்து உண்மையை புரிந்து கொண்டிருக்கிறாங்க, அமெரிக்க மக்கள்ன்றது புரியுதா? அதே மாதிரி டெஸ்லா வளரும். இந்த நூற்றாண்டில் பில்கேட்ஸ்னு ஒருத்தன் இருந்தான்ற ஒரு இது மட்டும்தான் வருமே தவிர பில்கேட்ஸை அடியோடு தோண்டி போட்டுருவாங்க. இந்த 4 வருஷத்துக்குள்ளே
கிட்டத்தட்ட 90களுக்கு பிறகு ஒரு 20 ஆண்டுகள் அவர் பேர் தான், கால் நூற்றாண்டா bill gates.
இருந்தது. இனி வந்து இப்போ வேரோட மண்ணோட பிடுங்கி தூக்கி எறிஞ்சிருவாங்க பில்கேட்ஸ்.
பேசும்போது கூட பெரிய bill gates இவரு அப்படின்லாம் சொல்றாங்க.
அது என்ன, நம்ம ஹியூமன் கேட்டில்ஸ் தானே, எவனா ஒருத்தன் கிடைச்சா போதும். பெரிய நீ என்ன ஒபாமா வேணாம், ஒபாமாவே பெரிய அப்பாட்டக்கிறேன், அவனே ஒரு டுபாக்கூர். அப்போ நீ என்ன ஒபாமானா, இவனுக்கு அவன் பெருசு, புரியுதா? இவனுக்கு அமெரிக்கா பெருசு, இங்கே உட்காந்துருக்கவனுக்கு, அதனால அமெரிக்காவா அப்படின்ற மாதிரி நீ நினச்சிட்டு
இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு அரசியல், அதாவது ஜியோ பாலிடிக்ஸ் என்பது தனி, வெஸ்டர்ன் பாலிடிக்ஸை தனியாக பேசுறதுங்கன்னு ஒன்று. அமெரிக்காவுக்குள் நடக்கின்ற ஒரு உள்சண்டை எந்த அளவுக்கு உலக மக்களுக்கு பயனளிக்கக்கூடியதா அல்லது தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதா இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை பதிவு செஞ்சிருக்கீங்க. ரொம்ப முக்கியமா உலக ஒழுங்கு மாறுதுன்னு சொல்றீங்க. World order, America versus Russia, Russia, அது எல்லாமே மாறக்கூடிய ஒரு சூழல் இருக்கு.
அதெல்லாமே மாறிடும்.
இது எந்த விதத்துல பாலஸ்தீன் இஸ்ரேல் போர்ல இருந்து உக்ரைன் போர் வரையும் வேற மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துமா, பலனளிக்குமாங்கிறத இன்னொரு நின்றோம்.
உக்ரைன் நின்று போயிடும். அது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஆமாம், trump பதவி ஏற்றோடனே உக்ரைன் நின்று போயிடும்.
கண்டிப்பா அது குறித்து இன்னும் நுட்பமா நிறைய பேச.
டேமில் தண்ணி திறந்து விடுறதை நிறுத்திட்டாங்க வைங்க, வாய்க்காலில் தண்ணி குறைஞ்சிரும்.
ம் ம் ம்
இப்போயே தண்ணி கம்மியாக தான் வந்துகிட்டு இருக்கு. டோட்டலாக டேம் அடைச்சிருவாங்க ஜனவரி மாதத்துக்கு மேலே.
ம்
அப்புறம் வாய்க்கால் காஞ்சி போயிடும்.
ம். கண்டிப்பா bill Gates versus Elon Musk, இதுக்கு பின்னாடி உள்ள அரசியல் என்ன, எப்படி பார்க்கணுங்கிறத வழக்கமான உங்க பாணியில இருந்து இந்த சர்வதேச அரசியலை மக்களுக்கு எடுத்து வச்சிருக்கீங்க. கரெக்ட்.